Prabanja Sakthi TV.
Video 60. கடமை மாத இதழ் டிசம்பர் 2007. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Dalits to enter Salem temple tomorrow. The Dalits of Kandampatti near Salem have decided to enter the ancient Draupadi Amman temple. The Salem Revenue Divisional Officer has recorded that the village committee leaders and temple trustees, all caste Hindus, had refused to sign the peace order that the constitution permitted the oppressed to enter the temple.
அரசியல் சாசனத்திற்கு கட்டுப்படாத இந்து மதத்தை எத்தனை நாட்கள் கட்டி ஆளப்போகிறார்கள்?
செய்தி: BJP for 33% reservation for women in party. The Bharatiya Janata Party will amend its constitution at its next National Council session to give 33% reservation for women on all its committees. However, for parliament and assemblies it does not favor reservation.
பெண்கள் இப்போதைக்கு வரப்பில் உட்கார்ந்து பார்க்கட்டும். பிறகு அரசியல் அதிகாரம் என்ற கரும்பு தோட்டத்தில் இறங்கலாம்.
செய்தி: Benazir survives Karachi carnage. Pakistan People's Party leader Benazir Bhutto, who narrowly escaped an attempt on her life after she returned home from a self-imposed exile, said it was not an attack on her, but on the promise of democracy and empowerment that she represented.
Benazir Bhutto திரும்பி வந்தாலும் பாகிஸ்தானுக்கு ஜனநாயகம் திரும்பி வருமா என்பது சந்தேகம்தான்.
செய்தி, we will try for consensus with left, Sonia. Prime Minister Manmohan Singh and United Progressive Alliance Chairperson Sonia Gandhi said the government would be working to bring about consensus with the left on the nuclear deal.
இடதுசாரிகளுக்கு கொள்கையும் தைரியமும் கிடையாது என்று காங்கிரஸ் நினைத்தது தவறு. அந்த தவறை திருத்திக் கொண்டது சரி.
செய்தி, Karunanidhi, DPA leaders to observe fast on Sethusamudram project. Tamil Nadu Chief Minister M. Karunanidhi said, as a mark of anguish, we are inflicting pain on ourselves by going on a fast.
பொதுமக்கள் பிரச்சனைக்காக போராடும் போதும் ஒரு தலைவன் தன்னைத்தானே வருத்திக் கொள்வதுதான் சிறந்த போராட்ட முறையாகும்.
அடுத்த தலைப்பு, திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் 5, இல்வாழ்க்கை. குறள், ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. பொருள், மற்றவரை அறநெறியில் ஒழுகச் செய்து, தானும் அறம் தவறாத இல்வாழ்க்கை, தவம் செய்பவரைவிட மிக்க வல்லமை உடைய வாழ்க்கையாகும்.
நியாயம் இருக்கிறது. துறவி தன் உடம்பையும் மனதையும் மட்டும்தான் பேணுகின்றான். குடும்ப வாழ்க்கை வாழ்பவன் குறைந்தபட்சம் 2 பேரை காப்பாற்றுகின்றானே, இவன் அவனை விட உயர்ந்தவன்தான்.
அடுத்த தலைப்பு, இந்து மதம், வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
முடிவுரை. தலித் இன மக்களை தாழ்த்தப்பட்டவர்களாக்கியது இந்து மதம். OBC other backward classes மக்களை பிற்படுத்தப்பட்டவர்களாக்கியது இந்து மதம். இந்த இரு பிரிவினரும் தங்களுக்கு அநீதி இழைத்த இந்து மதத்தை மன்னிப்பார்களா? தலித்தின மக்களை தலைநிமிர வைத்த அம்பேத்கர் மட்டுமே அவர்களுக்கு கடவுளாகும் தகுதியுள்ளவர். OBC மக்களின் உரிமை போராட்டத்தில் யாருடைய பங்கு அதிகம் இருக்கிறதோ அவரே OBC கடவுள் ஆவார். சமஸ்கிருத வேதங்களுக்கு ஆற்றல் இருக்கும் வரை அவற்றை நம்பி வாழும் மக்கள் நிச்சயம் இருப்பார்கள். இந்து மதத்தின் சிறப்புகளையும் குறைகளையும் சீர்தூக்கி பார்த்தால் ஓர் உண்மை தெளிவாக தெரிகிறது. இந்து மதம் இப்போதைய வடிவில் வெகு நாட்கள் நிலைத்திருக்காது.
அடுத்த தலைப்பு, திராவிடர் பெருமை.
தமிழ்நாட்டில் சங்க காலத்திலேயே ஆரிய பிராமணர்கள் மிகுந்த மரியாதையும் சமூக செல்வாக்கும் பெற்றிருந்தனர். அரசவையில் கிடைத்த முக்கியத்துவமும் கோவில் வழிபாடு ஆகியவற்றில் அவர்களுக்கு இருந்த பங்கும் மேன்மையான நடத்தையும் போர்க்காலங்களில் கூட பிராமணர்கள் சிறப்பு பாதுகாப்பு பெற காரணமாக இருந்தன. ஆரிய பிராமணர்கள் திராவிடர்களின் பல பழக்க வழக்கங்களை தங்களுடையதாக்கி கொண்டனர். திருமண உறவை குறிக்கும் தாலி கட்டும் பழக்கம், மூக்குத்தி அணிதல், மாப்பிள்ளை வீட்டார் மணப்பெண்ணுக்கு கூரை புடவை அளித்தல் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. பரணர், கபிலர் ஆகிய இருவரும் தமிழ்நாட்டில் வாழ்ந்த பிராமண புலவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். சங்க காலத்தில் வாழ்ந்த தமிழ் புலவர்களில் 10% பேர் பிராமணர்களாக இருந்தனர்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி ஆப்பிரிக்காவுக்கு கிழக்கே 1600 கிலோமீட்டர் நீளமும் 6,50,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் உள்ள மடகாஸ்கர் தீவு அமைந்துள்ளது. 400 கிலோமீட்டர் அகலமுள்ள மொசாம்பிக் கால்வாய் இந்த தீவை ஆப்பிரிக்காவிலிருந்து பிரிக்கிறது. இந்த தீவில் உள்ள படிக பாறைகளில் தங்கம், யுரேனியம் உட்பட சில முக்கிய உலோக தாதுக்கள் கிடைக்கின்றன.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. In expressing a comparison, if two nouns refer to the same person or thing, the article is used before the first noun only. Example, S.P. Balasubramanian is a better singer than actor. If the nouns refer to two different persons, the article must be used with each noun. S.P. Balasubramanian is a better singer than an actor, than any actor who might sing. Be a man of quotations. Books are human souls which arouse us, terrify us, teach us, comfort us, and open their hearts to us as our own friends. The writings of the wise are the only riches our posterity cannot squander. All the known world, except only savage nations, is governed by books.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். தோனா தோனா சலவை செய்தல். சூனா சூனா தொடுதல். தக்ரீர் தக்ரீர் சொற்பொழிவு உரை. மார்னா மார்னா அடித்தல். பூல்னா பூல்னா மறத்தல். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். நௌகர்னே கப்படே தோயே. நௌகர்னே கப்படே தோயே. வேலைக்காரன் துணிகளை சலவை செய்தான். பில்லினே சத் சூயி. பில்லினே சத் சூயி. பூனை கூரையை தொட்டது. லட்கோனே நேதாக்கி தக்ரீர் சுனி. லட்கோனே நேதாக்கி தக்ரீர் சுனி. பையன்கள் தலைவரின் உரையை கேட்டார்கள். தேவினே குத்தேக்கோ மாறா. தேவினே குத்தேக்கோ மாறா. தேவி நாயை அடித்தாள். My A Ghatna Naheem Boola. My A Ghatna Naheem Boola. நான் ஒரு நிகழ்ச்சியை மறக்கவில்லை.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனத்தின் 5ஆம் பாகத்தின்படி ஜனாதிபதி தேர்தலில் பாராளுமன்றத்தின் இரு அவைகளையும் சேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வாக்களிப்பார்கள். ஏற்கனவே ஒரு மாநிலத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கணக்கிடப்பட்ட மொத்த வாக்குகளை அந்த மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையால் வகுத்தால் வரும் தொகையே அந்த மாநிலத்தைச் சேர்ந்த ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரின் வாக்குத்தொகையாகும். இந்திய ஜனாதிபதியின் தேர்தல் விகிதாச்சார பிரதிநிதித்துவ அடிப்படையில் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் நடத்தப்படும். ஜனாதிபதி தான் பதவியேற்ற நாளிலிருந்து 5 ஆண்டுகளுக்கு பதவியில் இருப்பார்.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
ஆற்றல் மிக்க ஆண்மகனை ஜெயிப்பதும் ஒழுக்கமுள்ள பெண்ணின் இதயத்தில் இடம் பிடிப்பதும் ஒன்றுதான். இரண்டுமே கடினமான காரியங்கள்.
அடுத்த தலைப்பு, காதல் குறிப்புகள்.
ஜானகியை நான் எப்போது காதலிக்க ஆரம்பித்தேன்? காதலிக்க அவள் எப்போது இடம் கொடுத்தாள்? அலுவலகத்தில் பல பேர் அதை சாத்தியம் என்று நினைத்திருந்தாலும் எங்கள் இருவர் மனமும் உறுதியாக இருந்தன. மற்ற பெண்களை காதலித்தது, அவர்களுக்கு காதல் கடிதம் எழுதியது பற்றியெல்லாம் நான் ஜானகியிடம் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறேன். என்னை கேலி செய்யாமல், இழிவாக நினைக்காமல் மதிப்போடு நடத்தினாள். எனக்கு அதிகாரியாக என்னுடைய வேலையில் குறை கண்டுபிடித்தாலும் என்னை கண்டித்தாலும் பெண்கள் விஷயத்தில் அவள் என்னை கண்டித்ததே இல்லை. என்னை விட அவள் 3 வயது மூத்தவள். திருமணம் ஆகவில்லை. நான் பல விஷயங்களை பற்றி பேசிய போது அவள் ஈடுபாட்டுடன் கேட்டாள். நல்ல ஜோக்காக இருந்தால் சிரிப்பாள். ஜானகியிடம் இளமை, அழகு, துடிப்பு, அன்பு, அறிவு, மென்மை எல்லாம் இருந்தன. காதல் உணர்வு மட்டும் இல்லை. அதே சமயம் அந்த உணர்வு முளைத்து வெளிப்பட்ட போது அவள் பூர்ண நிலவாக தோன்றினாள். நான் அவளை காதலிக்கிறேன் என்ற உண்மையை நானே உணர்ந்த போதுதான் அவளும் என் மீது தனக்கு இருந்த காதலை உணர்ந்தாள். 20 மாதங்கள் ஒன்றாக வேலை பார்த்துவிட்டு பிரியும் போது wish you all the best என்று சொன்னாள். நான் எதுவுமே பதில் சொல்லாமல் தலையை அசைத்து புன்னகைத்தேன். காதலை வெளிப்படுத்த இதுவரை இருந்த வாய்ப்பை ஜானகி இப்போது இழந்து விட்டாள். அதன் பிறகு அவள் என்னிடம் பேசுவதற்காக வந்தபோதெல்லாம் நான் முகத்தை உர்ரென்று வைத்து கொண்டேன். எதையாவது பற்றி பேசி என் கண்களை சந்தித்து திருட்டு காதலை பரிமாறி சுகங்காண ஆசைப்பட்டாள். நான் இணங்கவில்லை. உண்மை காதலை அவள் வெளிப்படுத்தும் வரை துடிதுடிக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். 2 ஆண்டுகள் கழித்து என்னுடைய நண்பன் சிவகுமார் ஜானகியை பென்ஸ்கார் என்று வர்ணித்த போது எனக்கு வருத்தமும் கோபமும் ஏற்பட்டன. என் காதலின் ஆழத்தை நானே அப்போதுதான் உணர்ந்தேன். என் காதலியின் அழகை சிவகுமார் ரசித்ததும் விவரித்ததும் சரியா?
அடுத்த தலைப்பு, கவிதை.
ஜனநாயகம் வடமொழியில் பிறந்த சொல். அதற்கு பொருள் மக்களாட்சியாம். ஆள்வோரை வெட்டி வீழ்த்தி வாள்முனையில் ஆட்சிக்கு வந்தனர். வீரம் என்று சொல்லி பட்டமும் பரிசும் வழங்கினர். பொன்னும் பொருளும் குவித்து காலில் விழுந்து வணங்கினர். இப்போது அது அநாகரிகம். இன்றைய சிப்பாய் தளபதி அரசியலுக்கு அப்பால் நிற்க ஆணை. பிறகு யார் ஆள்வது? அறிவாளிகள். வழிகாட்ட புத்தகம் இருக்கிறது. ஆட்சியாளர் படித்து சொல்லுவார். ஏவல் புரிய அரசு ஊழியர். இவரை அறிவாளி என்று யார் முடிவு செய்வார்? மக்கள். மக்கள் எல்லோரும் அறிவாளியா? இப்படி கேட்பது தவறு. கேட்பவன் ஜனநாயக விரோதி. மக்களை பற்றி மக்களை விட இவனுக்கு என்ன அக்கறை?
அடுத்த தலைப்பு, கட்டுரை.
சமூகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இதுதானடா என்ற கூற்று சரியா? இல்லை, ஒரு காலம் இல்லை. முழு வாழ்வும் பெருமையோடு வாழ்ந்து முடித்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த போதும் சரி, வாழ்ந்து முடித்த பிறகும் சரி, சமூகம் அவர்களை போற்ற தவறியதில்லை. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, ஜவஹர்லால் நேருவை இழிவுபடுத்தி பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கூற்றை சமூகம் கேட்டாலும் ஒதுக்கி தள்ளிவிடுகிறது. கெட்டவன் நல்லவன் போல் வேஷம் போட்டு நல்ல பெயர் வாங்க முயற்சிக்கும் போது அவனுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நாம் போடுகின்ற வேஷம் சரிதான் என்ற எண்ணம் கூட அவனுக்கு ஏற்படும். அதே சமயம் அந்த வேஷம் கலைந்து உண்மை ரூபம் தெரியும் போது உலகம் அவனை விட்டு வைக்காது, அவனை தண்டித்தே தீரும். தன்னை பழிக்கும் உலகத்தை அவன் பழிக்காமல் இருப்பானா? வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும் என்று ஒரே மூச்சில் திட்டி தீர்த்துவிட ஆசைப்படுகிறான். ஒருவன் செல்வத்தோடு வாழலாம், செல்வம் இல்லாமல் தாழ்ந்து போகலாம். ஆனால் ஒழுக்கம் இல்லாமல், உழைப்பு இல்லாமல் ஒரு நாளும் தாழ்ந்துவிடக்கூடாது. அந்த தாழ்வுக்கு உலகத்திடம் மன்னிப்பே கிடையாது. உலகம் ஏசும், கல்லால் எடுத்து கொல்லும்.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். கேள்வி 1. கடந்த 2 மாதங்களாக நக்சலைட்டுகள் பெரிய எண்ணிக்கையில் சரண் அடைகிறார்களே, அது பற்றி உங்கள் கருத்து என்ன?
இது மத்திய அரசுக்கு கிடைத்த வெற்றி. வன்முறையை ஒழித்து கட்டுவேன் என்ற பிரதமர் நரேந்திர மோடியின் வைராக்கியத்திற்கு பலன் கிடைத்திருக்கிறது.
கேள்வி 2. பிரபஞ்ச சக்தியின் ஆட்சியில் இடி, மின்னல், மழை, வெள்ளம் ஆகியவற்றால் மக்களுக்கு இடையூறு ஏற்படுமா?
நிச்சயமாக ஏற்படாது. இடி, மின்னல், மழை, வெள்ளம் ஆகியவற்றால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் பிரபஞ்ச சக்தி பார்த்து கொள்ளும்.
கேள்வி 3. தெய்வம் தந்த வீடு என்ற பாடலை பாடுவீர்களா?
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊரென்ன சொந்த வீடென்ன, இந்த ஊரென்ன சொந்த வீடென்ன, ஞான பெண்ணே வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன, நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, ஆ நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா? இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தானா? தெய்வம் செய்த பாவம் இது போடி தங்கச்சி, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு இதுதான் என் கட்சி. ஆதி வீடு அந்தம் காடு, இதில் நான் என்ன அடியே நீ என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன? தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. பெருங்கோயில் இதில் என்ன அபிஷேகம், உன் மனமெங்கும் தெருக்கூத்து பகல் வேஷம். கள்ளிக்கென்ன முள்ளில் வேலி போடி தங்கச்சி, காட்டுக்கேது தோட்டக்காரன் இதுதான் என் கட்சி. கொண்டதென்ன கொடுப்பதென்ன இதில் தாயென்ன மணந்த தாரம் என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன? தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம். மண்ணை தோண்டி தண்ணீர் தேடும் அன்பு தங்கச்சி, என்னை தோண்டி ஞானம் கண்டேன் இதுதான் என் கட்சி. உண்மை என்ன பொய்மை என்ன, இதில் தேன் என்ன கடிக்கும் தேளென்ன, ஞான பெண்ணே வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன? தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.